தேவேந்திரன் செய்த செயலால துர்வாசர் அதீத கோவத்தோட இருக்கிறதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். நாராயணன் சொன்ன மாதிரி அவர் முன்னாடி பணிவாகவும் நிக்கல, அந்தகன் சொன்ன மாதிரி ஒரு பரிசு பொருளோடயும் போய் நிக்கல. ஐராவத்து மேல ரொம்ப திமிரா உட்கார்ந்துருக்கவும் துர்வாசர் கோவத்தோட அவனை பாக்குறாரு. போதாததுக்கு ஐராவதமும் அந்த மாலை காலில் போட்டு மிதிக்க துர்வாசர் கோவமா, இது எனக்கு பெருத்த அவமானம், என்னோட தவத்துக்கு அவமானத்தை கொடுத்துட்ட அப்படிங்க. தேவேந்திரன் பயத்துல அவர் அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்கான். அவரும் வேகமா போய் கமண்டலத்தை எடுத்துட்டு வந்து தேவேந்திரன் முன்னாடி நிக்கவும் அவன் இப்பதான் கீழே இறங்கி வந்து அவர் முன்னாடி கைகூப்பி நிக்கிறான். தவறுதலா கூட நான் உங்களுக்கு எந்த அவமானம் தரமாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றான். ஆனா இது எதனாலும் சமாதானமாகாத துர்வாசர், நீ என்ன மட்டும் அவமானப்படுத்தல, தேவி பார்வதியோட வரத்தையும் சேர்த்தே அவமானப்படுத்திட்ட. தேவர்களோட பிரதிநிதி நினைச்சுதான் உனக்கு இந்த தவ பலனை கொடுக்கறேன்னு நினைச்சேன், ஆனா இதே தேவர்களோட பிரதிநிதியா நினைச்சு உனக்கு நான் சாபம் கொடுக்கறேன் அப்படிங்க. தேவேந்திரன் எதுவும் செய்ய முடியாம திணறிட்டு நிக்கிறான். அதே நேரம் லட்சுமி ஏதோ ஒரு தவறுதலா உணரவும் எனக்கு ஏதோ தவறா தோணுது, நாராயணன் ஏன் இன்னும் வரல அப்படிங்க. பார்வதியோ கவலைப்படாதீங்க லட்சுமி, நாராயணனால உங்களை பிரிந்திருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனாலும் லட்சுமி சமாதானமாகாம வருத்தத்துல தான் இருக்காங்க. அடுத்த காட்சியில துர்வாசர் காமிக்கிறாங்க. துர்வாசர் கோபத்தோட கமண்டலத்துல தண்ணி எடுத்து, நீ வளங்களை அவமானப்படுத்திட்ட, அதனால எல்லா தேவர்களும் வளங்களை இழந்துருவாங்க அப்படின்னு சொல்ல எல்லா இடங்கள்லயும் இருள் சூழ ஆரம்பிக்குது. பார்வதியும் லட்சுமி என்ன நடக்குதுன்னு புரியாம பார்க்க லட்சுமி அங்கிருந்து மறைய பார்வதி அதிர்ச்சியோட பார்த்துட்டு இவங்க எப்படி மாயமா மறைஞ்சாங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாங்க. சிவன் அந்த இடத்துக்கு வரவும் பார்வதி அவரை பார்த்து என்னாச்சுங்கிற மாதிரி கேட்க, நம்ம எவ்வளவு தடுத்து நிறுத்தினாலும் விதி அதுக்கான வழி தேடிக்கும், யாகம் அதுக்குரிய பழி வாங்கிருச்சுன்னு சொல்லவும் பார்வதி அப்பதான் யோசிச்சு பாக்குறாங்க. சிவன் சொன்னார் இல்லையா, தேவர்களும் அசுரர்களும் இதனுடைய சக்தியை வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்காங்க, ஆனா அதுல இருந்து வரக்கூடிய சங்கடங்களையும் அவங்க எதிர்கொண்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அதையும் அப்ப நாராயணன் சொன்னார் இல்லையா, இது நம்ம இதை தலையிட்டே ஆகணும்னு சொன்னார் இல்லையா, அதுவும் ஞாபகத்துக்கு வருது. அப்போதான் பார்வதிக்கு புரியுது. அவங்களும் யோசிக்கிறாங்க, இதனாலதான் நாராயணன் அங்க போனாரா, இதை நினைச்சுதான் லட்சுமி வருத்தப்பட்டாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அடுத்த காட்சியில தேவேந்திரன் துர்வாசர் முன்னாடி மண்டிட்டு நிக்கிறான். என்னை மன்னிச்சிருங்க, இந்த சாபத்தை திரும்ப வாங்கிக்கோங்க அப்படின்னு கெஞ்சுறான். உனக்கு ரெண்டு விஷயங்கள் புரியல தேவேந்திரா, சாபத்தை திரும்ப வாங்க முடியாது, இன்னொன்னு நான் என்ன சொன்னேங்கிறது நீ புரிஞ்சுக்கல அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில திரும்ப கைலாயத்தை காமிக்கிறாங்க. பார்வதி துர்வாசர் கொடுத்த சாபத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்குது, அதுவும் இல்லாம இந்த சாபத்தினால மட்டுமே லட்சுமிங்கிறது மறையல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சிவனும் ஆமா நீ சொல்றது உண்மைதான், வளம் அப்படிங்கிறது தனமோ லட்சுமி மட்டும் கிடையாது, வாழ்க்கையில கிடைக்கிற எல்லா சுகங்களும் அதுல அடங்கும். சுகம், வளர்ச்சி, ஐஸ்வர்யம், சாந்தம், சக்தின்னு எல்லாமே வளம்தான், அதனால இது எல்லாமே கூட தேவர்களை விட்டு போயிரும் அப்படின்னு சிவன் சொல்லவும் இதை கேட்டு பார்வதி வருத்தத்தோட இது எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரம் கொடுத்தாங்க இல்லையா, இந்த யாகத்தோட சுப பலன் பிரபஞ்சத்தை வளமா மாத்திரும், இதோட பலனுக்காக உங்களை எப்பவுமே இந்த பிரபஞ்சமே ஞாபகம் வச்சிருக்கும் அப்படின்னு துர்வாசருக்கு வரம் கொடுத்தாங்க இல்லையா, அதை யோசிச்சு பார்த்துட்டு சொல்றாங்க, என்னாலதான் தேவர்களுக்கு இந்த சாபமே கிடைச்சது அப்படின்னு அவங்க அழுக, நீ உன் மேல குற்றம் சுமத்திக்காத, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எது நடக்கணுமோ அதுக்கான வழியை விதியை தேடிக்கும் அப்படிங்கிறாரு. ஆனாலும் பார்வதி சமாதானமாகல. எப்படி நான் குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்க முடியும், நான் மட்டும் அந்த வரம் துர்வாசருக்கு கொடுக்காம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது அப்படிங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.